ஆதியுண்டு அந்தமில்லை அன்று நாலு வேதமில் சோதியுண்டு சொல்லுமில்லை சொல்லிறந்ததேதுமில். ஆதியன மூவரிலமர்ந்திருந்த வாயுவோ ஆதியன்று தன்னையும் யார் அறிவதண்ணலே. புலால் புலால் புலாலதென்று புலால் புலால் புலாலதென்று வேதமைகள் பேசுரீர். புலாலை விட்டு எம்பீரான் பிரிந்து இருந்ததெங்கனே. புலாலுமாய் பிதற்றுமாய் பேருலாவும் தானுமாய் புலாலிலே முளைத்தெழுந்த பித்தன் காணும் மத்தனே. உதிரமனபால் குடித்து ஒக்க நீர் வளர்ந்ததும் இதரமாயிருந்ததொன்று இரண்டு பட்டதென்னலாம். மதிரமாக விட்டதேது மாங்கிச புலாலதென் சதிரமாய் வளர்ந்தது எது சைவரான மூடரே. ஏ மதிரமாக விட்டதேது மாங்கிச புலாலதின் சதிரமாய் வளர்ந்ததேது சைவரான மூடரே. உண்டகல்லை எச்சிலென்று உள்ளெறிந்து போடுறீர். கண்ட வெச்சில் கையலோ பரமனுக்கும் வேறதோ. கண்ட எச்சில் கேளடா கலந்த வாணி அப்பிலே கொண்ட சுத்தமேதடா குறிப்பீல மூடரே. ஓதி வைத்த நூல்களும் உணர்ந்து கற்ற கல்வியும் மாது மக்கள் சுற்றமோ மறக்க வந்த நித்தீரை ஏது புக்கொழித்ததோ எங்குமாகி நின்றதோ சோதி புக்கொழித்த மாயஞ்சொல்லடா சுவாமியே. இணருமையின் கழுத்தில் இட்ட பொட்டணங்கள் போல் மூணு நாலு சேலையில் முடிந்த விழ்க்கும் மூடர்கள். மூணு நாலு லோகமோ முடிவிலாத மூர்த்தியை உனி உனி நீர் முடித்த உண்மை என்ன உண்மையே. சாவல் நாலு குஞ்சு தஞ்சோதாயதானவாறு போல் காவலன கூட்டிலே கலந்து சண்டை கொள்ளுதே. கூவமான் கிளநறிய கூட்டிலே புகுந்தபின் சாவல் நாளும் குஞ்சி தஞ்சோன் தான் இறந்து போனவே.
மூலமாங்குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து இருந்து நாலு கட்டு அறுப்பீரேல் பலனாகி வாழலாம் பரபரமாகலாம். ஆலமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே.
போட்டேன்.